பண்ணிட்டு இருக்கிற அம்பர்லா கவுனு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் முப்பத்தி ஒன்று இன்றைக்கி தான் நான் தைக்கிறேன். டைம் வந்து பார்த்தீங்கன்னா நாலு மணி வரை இன்னும் தைச்சிட்ருக்கேன். நைட்டு இப்போ போடணும் கொயருக்கு. ஏன்னா சுத்தம் நான் வந்து வேறு ஒரு மைண்ட் செட்டில் இருந்தேன். கொஞ்சம் ஹெல்த்து வேறு முடியாமல் போச்சா, வேறு ட்ரெஸ்ஸெல்லாம் தைச்சிருந்தனால சுத்தமாக எனக்கு டைம் இல்லை. இதெல்லாம் ஓரளவுக்கு தைச்சி வச்சுருக்கேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கை தலையில் போட்டு கட் பண்ணவே கீழே போட்டு தான் கட் பண்ணுறேன்னா ஐயோ உட்காந்து உட்காந்து எஞ்சி எஞ்சி முதுகு தான் வலிக்குது. தரையில் போட்டு கட் பண்ணாலும் கொஞ்சம் கோணமாக கோணையாக போயிடுது டைல்ஸ்னால. சிமெண்ட் தரைனா நமக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதை பாருங்க. டிசம்பர் முப்பத்தி ஒன்று நியூ இயர் ஆராதனை தான் நீங்கள் வந்து பார்த்தீங்க. எப்போவுமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய டிசம்பர் முப்பத்தி ஒன்று சர்ச்சில் அந்த நாளை முடிக்கிறதும் அப்புறமா ஜனவரி ஒன்று அங்கே ஸ்டார்ட் பண்ணுறது நமக்கு அவ்வளோ ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும். அன்றைக்கி ஃபுல்லாகவே ரொம்ப ஜாலியாக இருக்கும் நமக்கு. டெய்லரிங் திங்ஸ் வாங்குறதுக்கு எப்போவுமே எங்கள் வீட்டிலேருந்து நான் கொஞ்சம் லாங்காக தான் போக வேண்டியது இருக்கும். அங்கே போயிட்டு எனக்கு தேவையான டெய்லரிங்க்கு சம்மந்தப்பட்ட பொருட்களெல்லாம் நான் வாங்குறது அங்கே தான் வந்து போவேன். எனக்கு கொஞ்சம் ஒரு ப்ளவுஸு, அதுக்கு அடுத்தது ஒரு கவுனு, அது மாதிரிலாம் எனக்கு ஆர்டர் வந்துச்சா, அதை தைக்கிறதுக்காக பொருள் வந்து வாங்கிட்டு வர்ற வழியில் வந்து பார்த்திங்கன்னா காய்கறி வாங்கினோம். இது வந்து பார்த்திங்கன்னா பதினொன்றரை மணிக்கு நான் வந்து காய்கறி வாங்கிட்டுருக்கேன். மாதாவரம் மார்க்கெட்டுன்ட்டு எங்கள் ஏரியா இருக்கும். அங்கே வந்து இந்த கடை வந்து திறந்து வச்சுருந்தாங்க. பதினொன்றரை மணிக்கு காய்கறி வாங்குகிற ஆள் நான் மட்டும் தான், நாங்கள் மட்டும் தான் இருப்போம்னு நினைக்கிறேன். அதுக்கு அடுத்தது இன்னொரு நாள் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அக்கா வீட்டுக்கு வந்து நான் போயிருந்தேன். எனக்கு சைல்டுஹுட்லேருந்து ஃப்ரெண்டு அக்கா. அவங்க வீட்டில் போகும்போது அக்கா எனக்கு கொடுத்த டின்னர் அது. அக்கா வந்து உங்களுக்கு காட்டுற பாருங்கள், ஷாலினி அக்கா. நம்ம வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசில் நம்ம ஸ்கூல் படிக்கும்போது, காலேஜ் படிக்கும் போதெல்லாம் நமக்கு வந்து பக்கத்து வீட்டில் இருக்கிற அக்காங்களை பார்த்தாலே நமக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் பார்த்திங்களா சின்ன வயசில். அது மாதிரி எனக்கு வந்து எங்கள் ஷாலினி அக்கா, எனக்கும் ஜோசப்க்கெல்லாம் எங்கள் அக்கா ஷாலினி அக்கா வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அப்போது நம்ம சின்ன வயசில் பார்த்து நம்ம பழகி கூடயே வளர்ந்துருப்போம். அவங்க வந்து கல்யாணம் ஆன பிறகும் நமக்கு இன்னும் அந்த டச்சில் இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நாங்கள் பார்க்குக்கு அன்றைக்கி வாக்கிங் போயிருந்தோம். வாக்கிங் போயிட்டு அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாயிரம் கிட்ட நடந்துட்டோம். அந்த வாக்கிங் வந்து காட்டுல அஞ்சாயிரம் ஸ்டெப்பு வந்து நடந்திருந்தோம் போல். எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஷாலினி அக்கா. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் பண்ண ஒரு சின்ன கிறிஸ்மஸ் டெக்கரேஷன் அது. அதுக்கடுத்தது டொனேஷன் வந்துருந்துச்சுல நமக்கு, இந்த சாரீ எல்லாம் ட்ரெஸ் எல்லாம் கிறிஸ்மஸுக்கு டொனேஷன் வந்துச்சு பார்த்திங்களா. அதை நான் ச நிறைய சாரீ இது வந்து கிஃப்ட்டு பேக் பண்ணி தான் கொண்டு போனேன். ஏன்னா சில இடத்துக்கு நம்ம போகும்போது அது கிஃப்ட்டு பேக் பண்ணி கொண்டு போனால் தான் அவங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும். அதை வாங்கி பிரிக்கும் போது அந்த அவங்க முகத்தில் தெரிகிற அந்த புன்னகைக்கு வந்து என்ன மதிப்புமே நம்ம வந்து கொடுக்க முடியாது. அந்த சிரிப்பு இருக்குது பார்த்திங்களா, எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். எனக்கு எப்போவுமே வந்து கிஃப்ட்டு பேக் பண்ணி ஒருத்தங்க கையில் கொடுத்து அவங்க பிரிக்கும் போது அந்த ஹாப்பினஸ் வந்து பார்க்குறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி நான் என்ன பண்ணேன்னா, சில பேர் கிறிஸ்டினாக இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து பேக் பண்ணலாம் தேவையில்லன்னு இருக்கும் பார்த்திங்களா, அவங்களுக்கெல்லாம் பேக் பண்ண பண்ண பண்ணலை நான். மிச்சம் எல்லாமே நிறைய இது நான் பேக் பண்ணி தான் கொண்டு போனேன். இந்த இப்போ கொண்டு காட்டுறேன் பார்த்தீங்களா, அது மாதிரி சில இது மட்டும் தான் நான் பேக் பண்ணாமல் கிஃப்ட்டு பேக் பண்ணாமல் வந்து கொண்டு போனேன் தவிர மிச்சம் எல்லாமே நான் பேக் பண்ணி தான் கொண்டு போனேன். அது வீடியோஸ் கிளிப்பிங் கூட நாங்கள் அதிகமாக வந்து இதில் வந்து ஷேர் பண்ணலை. ஏன்னா நம்ம எடுக்கிறோமா ஃபைல் வந்து கரப்ட் ஆகிடுது, மொபைல் வந்து ஹேங் ஆகிடுது. அதனால் நிறைய ஃபைல் வந்து மிஸ் ஆகிடும் எங்ககிட்ட. புடவைங்கள் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. ஒரு ஒரு நாள் ஒன்று ஒன்று நாங்கள் வந்து கொண்டு போனோம், பேக் பண்ணி அழகாக கொண்டு போனோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு இந்த ட்ரெஸ்ஸு வந்து டொனேஷன் கொடுக்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
நீங்கள் கூட யாருக்காவது டொனேஷன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். இல்லைன்னா நீங்கள் கால் பண்ணி கேட்கலாம். உங்களால் முடிஞ்ச உதவிகள் வந்து பண்ணலாம். இதில் வந்து நம்ம மல்லிகை ஜாமான் கொடுக்குறோம். அதுக்கு அடுத்தது நோட் புக்கு கொடுத்துருக்குறாங்க. இது மாதிரி ட்ரெஸ்ஸு வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்கூல் பேக் டொனேஷன் கொடுத்துருக்காங்க. வெஜிடபிள்ஸ் வந்து டொனேஷன் கொடுத்துருக்காங்க. ஒரு அக்கா அக்கா ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க மீன் கூட வாங்கி கொடுத்தாங்க. நல்ல சீலா மீன். அப்போல்லாம் ஒரு கிலோ வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபா கிட்ட விற்றாங்க. ஒரு ஒரு ஃபேமிலிக்குமே ஒன்றரை ஒன்றரை கிலோ சீலா மீன் வந்து நம்ம வந்து டொனேஷன் கொடுத்துருக்கோம். மல்லிகை ஜாமான் அதிகமாக நம்ம வந்து கொடுத்துட்ருக்குறோம். இது மாதிரி டொனேஷன் வந்து நீங்கள் ஏதாவது நீங்கள் எந் நீங்கள் எந்த பொருள் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து கொடுக்கலாம். நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கு அடுத்தது குட்டி பசங்களுக்கும் ட்ரெஸ்ஸு வந்துச்சு. ஒரு மூணு பெண் குழந்தைங்க ட்ரெஸ் இருந்துச்சு. அழகாக இருந்துச்சு இந்த ட்ரெஸ் எல்லாம். ஒன்று ஒன்றா எடுத்து நாங்கள் பேக் பண்ணி கொண்டு போவோம். இப்போ இந்த வீடியோ எடுக்கும்போது கரண்ட் இல்லை, அதனால் உங்களுக்கு வந்து ரொம்ப டல்லாக தெரிகிற மாதிரி இருக்குது. இது மாதிரி தான் ஏசப்பா வந்து கிறிஸ்மஸ்க்கு வந்து நிறைய பேருக்கு ட்ரெஸ்ஸு கொடுத்து அந்த மாதத்தின் தேவைகளெல்லாம் சந்திச்சாருன்ட்டு நான் வந்து விசுவாசிக்கிறேன். ஏன்னா இப்போ இந்த ட்ரெஸ் பார்க்குறீங்களே, இந்த ட்ரெஸ்ஸை நான் போய் ஒரு பாப்பாவுக்கு கொடுக்கும்போது அவங்க வீட்டில் சந்தோஷமாக இருந்தாங்க. அவங்க அவங்க அம்மாவுக்கும் புடவை கொண்டு போனேன், அந்த பாப்பாவுக்கு வந்து இந்த குட்டி ட்ரெஸ் கொண்டு போனேன். கரெக்டாக இருந்துச்சு அந்த குழந்தைக்கு. அந்த அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம். அவங்க சொன்னாங்க, சர்ச்சுக்கு நாங்கள் ஒயிட் அண்ட் ஒயிட் தான் போடணும், ஆனால் இது வந்து நாங்கள் எங்கேயாவது கல்யாணத்துக்கு அது மாதிரி போகும்போது போட்டுட்டு போகும்போது நாங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. இந்த காட்டன் புடவை எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. குவாலிட்டி அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அவங்க தெரியும்ல பார்க்கும்போதே துணியோடைய மதிப்பு எப்படி இருக்குன்ட்டு. இந்த எல்லோ கலர் சாரீ ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. நாங்கள் கொடுக்கும்போது எல்லாருடைய முகத்துலேயும் அந்த சந்தோஷமான அந்த தருணங்கள் பார்க்குறதுக்கு எங்களுக்கு வந்து ஏசப்பா வந்து அந்த மூமெண்ட்டை என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு எங்களுக்கு கொடுத்துருக்காரு, எனக்கும் என்னுடைய கணவருக்கும். அது எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இன்னொன்று நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி வீடியோஸ் பார்க்கும்போது கண்டிப்பாக யாருக்காவது ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும்னு நினைப்பாங்க, ஆனால் எங்கே போய் ஹெல்ப் பண்ணணுன்ட்டுலாம் அவங்களுக்கு தெரியாது. சில பேருக்கு வந்து பணம் கொடுத்துருவாங்க, நீங்கள் யாராவது நமக்கு இந்த வேலையை போய் செஞ்சால் நல்லா இருக்குமே அப்படின்னு நினைக்கிறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் இது மாதிரி வீடியோ ஷேர் பண்ணும்போது நிறைய பேருக்கு இந்த ஹெல்ப் போய் ஹெல்ப் போய் வந்து சேரும். இப்போ வந்து பாருங்கள், அடுத்தது எல்லாமே பேக் பண்ணி பேக்கில் வச்சுட்டு கிளம்பிட்டோம். இப்போ இந்த பேக்கில் தான் வந்து என்னுடைய டெய்லரிங் பேக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது என்னுடைய டொனேஷன் பேக்காக மாறிடுச்சு. எல்லா திங்ஸையும் நான் வச்சு கொண்டு போய் கொடுக்கறதுக்கு எனக்கு அது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது. கிறிஸ்மஸ் அப்போ எடுத்த வீடியோவும் நியூ இயர் அப்போ எடுத்த வீடியோ, அந்த நாள், அதாவது அந்த நாள்லேருந்து ஒரு பத்து நாளுக்குள்ளே நடந்த வீடியோஸ் எல்லாமே தான் இது வந்து நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க.
ஆனால் நவம்பர், டிசம்பர் ஆண்டவர் வந்து ரொம்ப அற்புதமாக நடத்துனாங்க. எனக்கு ரொம்ப வருத்தம். ஆனால் இந்த ஜனவரி மாதம் இன்னுமே நமக்கு எந்த டொனேஷனுமே வரல. ஏதாவது டொனேஷன் வரும்ன்ட்டு நாங்கள் விசுவாசமாக இருக்கிறோம். ஏன்னா நம்ம வந்து டொனேஷன்ட்டு ஒரு விஷயம் ஆரம்பிக்கும் போது மாதம் மாதம் நமக்கு ஏதாவது ஒரு டொனேஷன் வந்துடும். ஆனால் இந்த ஜனவரி மந்த்து என்ன டொனேஷன் வரும்னு கூட எனக்கு தெரில. ஆனால் ஏசப்பா கிட்ட நாங்கள் நம்பிக்கையாக இருக்கிறோம், ஏதாவது டொனேஷன் வந்து வரும் கண்டிப்பாக அப்படின்ட்டு. நாங்கள் எல்லா திங்ஸையும் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். ரொம்ப லாங் லாங்காக இருக்குங்க, எல்லார் வீடுமே லாங்காக இருக்கும். நம்ம வந்து அதுக்கு டைம் ஒதுக்கி சாம் வேலைக்கு போயிட்டு வந்த பிறகு நாங்கள் ரெண்டு பேருமே கிளம்பி போயிட்டு நைட்டு வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆகிடும். நிறைய டைம் ஹோட்டலில் தான் வாங்கி சாப்பிடக்கூடாது, ஆனால் ஹோட்டலில் தான் வாங்கி சாப்பிட்ற மாதிரி நிலமை ஆகிடும். ஏன்னா கிறிஸ்மஸ் டைமில் எல்லோரும் அவங்க அவங்க சர்ச்சில் ப்ரேயர் இருக்கும், சுத்திகரிப்பு கூட்டம் இருக்கும், அது மாதிரி போயிடுவாங்க. அதனால் அவங்க வீட்டில் இருக்கிற டைம் கேட்டுட்டு தான் நாங்கள் போவோம். சாமும் என்ன பண்ணுறது, சாயங்காலம் தான் வருவார். அதனால் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா டைம் கிடைக்கும் போது அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி எல்லாமே நாங்கள் வந்து பண்ணிப்போம். இதுக்கு இடையில எனக்கு வந்துட்டு நியூ இயர் ட்ரெஸ்ஸு ஸ்டிச் பண்ணுறது, அப்புறமா ஆர்டர் வந்த ட்ரெஸ்ஸு வந்து ஸ்டிச் பண்ணுறது, அது மாதிரி ஒர்க்கும் எனக்கு வந்து இருந்துச்சு. நாங்கள் இந்த இடத்துல போயிட்டு ட்ரெஸ்ஸை வந்து கொடுத்துட்டு அதுக்கு அடுத்தது ரொம்ப பசிக்க வேற ஆரம்பிச்சிச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கொரியன் ஷாப் வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கோம். கொரியன் ஷாப் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அந்த சிஸ்டருடைய அப்பா தான் இந்த கடை வந்து வச்சுருக்காங்க. ஆந்திரா ஸ்நாக்ஸ் போல், அது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. சட்னி, அப்புறமா கொஞ்சம் வெங்காயம், அந்த வந்து உளுந்து உளுந்தில் ஏதோ ஒரு செஞ்ச ஒரு போண்டா மாதிரி இருந்துச்சு. ஆனால் நம்ம ஊரில் சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி போண்டா கிடையாது இது. இது டேஸ்ட்டே வந்து வேறு மாதிரி இருந்துச்சு. இது வந்து ஒரு பிளேட்டு முப்பது ரூபாங்க. தாராளமாக வாங்கி சாப்பிட்லாம். நல்லா வயிறு வந்து ஃபுல்லாகிடுச்சு. சாமும் நானும் ஒரு ஒரு பிளேட்டு சாப்பிட்டோம் அன்றைக்கி. என்ன பண்ணுறது, தைராய்டு இருக்குது, அது சாப்பிடக்கூடாது, இது சாப்பிடக்கூடாது, எல்லாமே தான் இருக்குது. ஆனால் வெளியில் போனால் ரொம்ப பசியாகிடுது, நமக்கு கேர் ஆகிடுதா. அதனால் நான் சரின்ட்டு நான் உட்காந்து அன்றைக்கி நல்லா சாப்பிட்டுட்டு அதுக்கு அடுத்தது கிளம்பி வீட்டுக்கு வரலான்ட்டு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு வந்த பிறகு ஒரு சில வேலைகள் இருந்துச்சு. கவுன் வந்து ஸ்டிச் பண்ணுறேன் பண்ணணும் ஒரு தங்கச்சிக்கு. பண்ணேன் பாருங்கள், நைட்டு ரெண்டரை மணி இது மாதிரி. இப்போ இப்போ ரொம்ப தூங்குறதுக்கு ரொம்ப லேட் ஆகிடுது. அதனால் எங்களால் ப்ராப்பராக ஒரு வீடியோவும் போட முடியல. நாங்களும் வீடியோ வந்து ரொம்ப கரெக்டாக ஒரு வீடியோஸ் எடுத்து போடணும் அப்படின்னு நினச்சிட்டே இருக்கோம். ஆனால் போட முடியல. இது வந்து பாருங்கள், இந்த ட்ரெஸ் தான் வந்து நான் ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபினிஷ் பண்ணிட்டேன். உட்காந்து கொஞ்சம் கொஞ்சமாக டைம் கிடைக்கும் போது, ஏன்னா ஒர்க் வந்தான்னு வச்சுக்கோங்களேன், தொடர்ந்து ஒர்க் வந்துடும். இல்லைன்னா கொஞ்சம் சும்மாவே இருப்போம், அது மாதிரி தான் போகும். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு இடையில மழை வேறு அப்பப்போ வந்து பெஞ்சிட்டு இருந்துச்சுங்க. ஓகே பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.
உம்மை விட வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றே. ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றே. உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?